குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய நேம் சுரேஷ். நான் வந்து சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டீஜோட சப்ளிமெண்ட்ரி துணை உணவு வந்து நான் எடுத்துன்னு இருக்கேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குறைபாடு வந்து இருந்தது. புழுவெட்டுன்ற குறைபாடு வந்து இருந்தது. புழுவெட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமான விஷயமா எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா சின்ன சின்ன இடத்துல வந்து ஒரு சின்ன சின்ன சின்னதாக தொடங்கி இப்போ குறைஞ்சது பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி பெரிய இடமா ஒரு ரூபாய் சைஸ்க்கு வந்து இந்த புழுவெட்டு வந்து வரும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கும் இதே மாதிரி தான் இந்த புழுவெட்டு வந்து ஒரு ரூபாய் சைஸில் இருந்தது. அது வந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு வைரஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நாள் படையில் கத்திரிக்கோல் கட் பண்ணுற மாதிரி ஃபுல்லாகவே ஒரு பயிர் மேயிற மாதிரி பூச்சடிச்ச மாதிரி மொத்த இடத்துக்கும் பரவுற மாதிரி தலையில் ஃபுல்லாகவே பரவுமா, ஃபுல்லாகவே பரவி தலையில் வழுக்கு வீற அளவுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது இல்லாமல் மீசையிலேயே வருமா, தாடியிலேயே வருமா. இது வந்து கண்டுகொள்ளாமல் அப்படியே விட்டோம்னா இந்த கண் புருவத்துலேயும் முடி இல்லாமல் காலி பண்ணிவிடுவாங்க. நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் முடி இருக்கோ எல்லா இடத்துலையும் முடியையும் மொத்தமே நம்ம முடியை வந்து ஃபுல்லாகவே நம்மளை வந்து காலி பண்ணக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த புழுவெட்டுன்ற ப்ராப்ளத்தில் இருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நோய் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் சொல்கிறத விட இது வந்து குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடுன்னு சொல்லலாம். இது வந்து ஆண் பெண் இருபாலருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பாதிக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து தொற்றக்கூடிய ஒரு நோய் இல்லை. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் வந்து பாதிக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து 3 months 4 monthsல அவங்களுக்கான ஊட்டச்சத்து வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும், அவங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடும். குறைஞ்சது பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து இது மாதிரி ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுவோம். எப்படின்னா அந்த வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் எடுத்து தேய்க்கிறது, பூண்டு எடுத்து தேய்க்கிறதுனா அது மாதிரிலாம் தேய்ஞ்சோம்னா அது மாதிரி தழும்பு மாதிரி ஆகிடுமா, இது வந்து தழும்பு மாதிரி ஆகிடும். இந்த வந்து புழுவெட்டு வந்து சரியாகாது. அதுக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணேன்னா, நான் வந்து வெஸ்டேஜில் நம்ம வெஸ்டேஜில் நம்மளுக்கு சப்ளிமெண்ட்ரி வந்து இருந்தது. அந்த சப்ளிமெண்ட்ரி வந்து நம்ம எடுக்கிறது மூலம் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கினேன். நான் அப்பாவுக்கு வந்து கொடுத்துருக்கேன். அப்பாவுக்கு வந்து ஒரு சில ப்ராப்ளம் வந்து நுரையீரல் ப்ராப்ளம் வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிருக்கு. அந்த வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அதுவும் நான் வீடியோவாக போடுவேன் ரிசல்ட்டோட. இது வந்து என்னோடய ரிசல்ட் வந்து நான் எடுத்ததுனால இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பதிவாக கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், என்னுடைய இது வந்து பார்த்திங்கன்னா புழுவெட்டுன்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த ப்ராப்ளம். மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம்னா அலோபேஷியா அரியோட்டான்னு சொல்கிறாங்க. இது பேர் வந்து பார்த்திங்கன்னா புழுவெட்டு. இது வந்து அப்படியே விட்டுட்டோம்னா அடுத்த ஒரு 2-3 இடத்துல வந்து மாறி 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 மொத்தமே இந்த முடி ஃபுல்லாகவே காலி பண்ணிவிடுமா. எப்படி தான் கட் பண்ணியிருக்குன்னு எனக்கே தெரியல. எனக்கு தெரியாதையே இந்த முடி வந்து கட் ஆகிருக்கு. பார்த்தேன், பார்த்துட்டு தொட்டு பார்த்தா தான் தெரியுது இந்த முடி இல்லாதது இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து குலதெய்வத்துக்கு மொட்டை அடித்தா சரியாயிடும்னு சொல்லிட்டு மொட்டை அடித்தா ஜனவரி மாதமே மொட்டை அடித்தா ஒரு 2 மாதம் கேப் விட்டு 26ஆம் தேதி திரும்பியும் ஃபோட்டோ எடுத்து பார்க்குறேன். திரும்பியும் அப்படியே தான் இருக்குது, முடியே வளரல. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுற மாதிரியே இருந்தது, புழுவெட்டு பரவ மாதிரி. இது பாருங்கள், பக்கத்தில் வந்து கொஞ்சம் முடி இல்லாதவே மொத்தமே முடி மொத்தமே கட் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஃபுல்லாகவே வழுக்கு மண்டையாக வந்துருமோன்னு சொல்லிட்டு எனக்கு வேறு ஒரு பயம். அதுதான் என்ன பண்ணுறது, என் பரம்பரையில் யாருக்குமே வந்து வழுக்கு மண்டை என்பது இல்லை. பார்த்தீங்கன்னா இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அப்பாவுக்கு வந்து இது மாதிரி சப்ளிமெண்ட்ரி கொடுத்துருக்கலாம், நம்மளும் இந்த சப்ளிமெண்ட்ரி எடுக்கலாம், டாக்டர்.